Villupuram மத்திய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் தொடர்பான மாவட்ட, வட்டார, நகர, பேரூராட்சி, கிராம தலைவர்கள், நிர்வாகிகள், வார்டு மற்றும் பூத் பிரதிநிதிகள் ஆலோசனைக் கூட்டம் விழுப்புரம் தனியார் திருமண மண்டபத்தில் நடந்தது. விழுப்புரம் மத்திய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஆர் டி வி சீனிவாசகுமார் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக விழுப்புரம் மாவட்டம் சிறப்பு அழைப்பாளரான தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் கே சிரஞ்சீவி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலர் மற்றும் மேலிட பார்வையாளர் ஏ அருள் அன்பரசு ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் சிறுவை ராமமூர்த்தி, மாநில துணைத் தலைவர் குலாம் மொய்தீன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த மேலிட பார்வையாளர் அருள் அன்பரசு, இந்தியாவின் ஜனநாயகத்தையும் அரசியல் அமைப்பையும் காக்கவும் மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கவும் வெறுப்பு அரசியல், மதவெறி, இனவெறியை எதிர்க்கும் வகையில் மணிப்பூரிலிருந்து குஜராத் வரையில் பாரத் நியாய யாத்திரையை நடத்தும் ராகுல் காந்தியை இக்கூட்டத்தின் சார்பில் பாராட்டி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டுக்கு இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவேன் என்று வாக்குறுதி அளித்து பிரதமரான மோடியால் இதுவரை இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்காமல் இருப்பதை இக்கூட்டம் வன்மையாக கண்டிக்கிறது. வருகின்ற தேர்தலில் ஏவிஎம் மிஷின் தடை செய்து ஓட்டு சீட்டு முறையை அமல்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் ஏழைகள் அன்றாடம் பயன்படுத்தும் சமையல் கேஸ், பெட்ரோல், டீசல் மற்றும் மண்ணெண்ணெய் விலை உயர்வை வன்மையாக கண்டித்தும், சண்டிகர் மாநகராட்சி தேர்தலில் மோடி நேரடியாக தலையிட்டு அமித்ஷா மற்றும் கவர்னர் பன்வாரிலால் புரோஹித் மூலம் மிக கேவலமான முறையில் தேர்தலை நடத்தி பாஜக வெற்றி பெற்றது என அறிவித்த பாஜக அரசை கண்டித்தும், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சிகளை அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறை அதிகாரிகளை கொண்டு மிரட்டி பழிவாங்கும் செயலில் ஈடுபடும் பாஜக மோடி அரசை கண்டித்தல் மற்றும் தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி கொடுக்கும் தீர்மானங்களை கிடப்பில் போடும் தமிழக கவர்னர் ஆர் என் ரவியை கண்டித்தல் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
நாடாளுமன்ற முகவர்கள் கூட்டம், அதாவது பூத் ஏஜென்ட்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்க எல்லாரையும் ஒருங்கிணைத்து இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மூணு சட்டமன்ற தொகுதி, அந்த விழுப்புரம் தனி தொகுதிக்கு உண்டான மூணு சட்டமன்ற தொகுதியில் எல்லா பிளாக் பிரசிடென்ட் கூப்பிட்டு அவங்களோட கருத்துக்களை கேட்டறிந்து மரியாதைக்குரிய நம்முடைய மாவட்ட தலைவர் சீனிவாசகுமார், அதே போல் பொதுச்செயலாளர் அண்ணன் சிரஞ்சீவி அவர்கள் முன்னிலையில் ஒரு நிகழ்ச்சி இங்கே வந்து நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. எல்லாரும் ஒருங்கிணைந்து ஒரு பதினைந்து தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்கின்றோம். முக்கியமான தீர்மானமாக இவிஎம்ஐ இந்த ரவுண்டு தடை செய்து பேலட் பேப்பர் வாக்குச்சீட்டு முறையை அமல்படுத்த வேண்டும் என்பது எங்களோட முக்கியமான கோரிக்கை. அதே போல் இங்கே இருக்கின்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை அதிகப்படியாக தர வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் இங்கே நிற்கின்ற வேட்பாளரை ஜெயித்து வைக்க ஜெயிக்க வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய கூட்டணியுடைய உறுதி.
அதாவது மோடி வந்து முந்நூறு இல்லைங்க, ஆறுநூறு கூட ஜெயிக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக இவிஎம் இருக்குது. இவிஎம் இருக்கும்போது நமக்கு வந்து மொத்தமே ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு தான், எட்நூறு கூட ஜெயிக்கலாம். அவர் இவிஎம் அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுவார். ஆனால் பேலட் பேப்பரில் வச்சு அவங்க சொல்கிற அந்த சபதத்தை நிறைவேற்ற காட்டட்டும். முந்நூறு தொகுதி மேலே ஜெயிக்கிறாங்களான்னு பார்க்கலாம். நல்லபடியாக சுமூகமாக போய் கொண்டிருக்கின்றது. மரியாதைக்குரிய தளபதி ஸ்பெயின் போயிருக்காங்க, நாளைக்கு வராங்க. அதனால் வந்து ஏற்கனவே தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை அந்த குழுவோட சுமூகமான முறையில் எங்களோட மேலிட தலைவர்கள், மாநில தலைவர் அழகிரி அண்ணன் தலைமையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது.